விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளே கிடைக்கல.
அதுக்கு பிற்பாடு இந்த
இந்த வண்டி எல்லாருமே வாங்கலாம். வணக்கங்க, என் பேர் தங்கவேலு. இந்த வண்டி எடுத்து மூணு வருஷம் ஆகுதுங்க. சேலம் நாமக்கல்லில் மதுரை சைடில் எடுத்த அந்த வண்டிங்க, ஆறு ஹெச்பி. பரவாயில்ல, வண்டி வாங்கினதுலேருந்து நல்லா ஓடுதுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த வண்டி எல்லாருமே வாங்கலாம். விவசாயிகள் நம்ம மாதிரி விவசாயிகள்லாம் எல்லாருமே வாங்கலாம். காசும் மிச்சம், நேரம் கம்மியாகுது. வேறு வண்டியை எடுத்துக்கிட்டால் வேறு வண்டியை விட இது இந்த வண்டி எவ்வளோ பரவாயில்ல. தள்ளிக்கிட்டும் போக வேண்டியதில்லை, பின்னாடியும் கொண்டு வரலாம், முன்னாடியும் போகலாம், எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா வண்டி ஓடுது. வந்து ஆள் கூலி வந்து ஒரு ஒரு ஏக்கராவுக்கு நாங்கள் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு வேலை செய்யணும், களை எடுக்கணும். இந்த வண்டி வாங்கினதுலேருந்து ஒரு மூணு மணி நேரத்தில் நாங்கள் க்ளீனாக களை வெட்டி கொடுத்துறோம். ஒரு மணிக்கு ஒரு லிட்டரு மொய்யுதுங்க. நாற்பது மணி நேரம் ஓடுச்சுன்னா நாமக்கல் மதுரை சாய் கடையில் ஃபோன் பண்ணி சொன்னோம்னா வந்து ஆயிலெல்லாம் மாற்றி கொடுத்துட்டு சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. களை எடுக்கிறத கூட ஆழமாக வேணும்னாலும் அந்த உருளை கழட்டி விட்டு ஓட்டணும்னா ஆழமாக போகும். இல்லை கொஞ்சம் நம்மளுக்கு மீடியமாக தேவைப்பட்டுச்சுன்னா அந்த உருளை போட்டு விட்டா கரெக்டாக ஒரே மாதிரி வரும். விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளே கிடைக்கல. அதுக்கு பிற்பாடு இந்த வண்டி வாங்கினதுலேருந்து ஆள் கூலி எவ்வளோ மிச்சம். நாங்கள் வாடகைக்கெல்லாம் விட்டோம்னா இன்னும் லாபம் அதிகமாக எங்களுக்கு வருமானம் கிடைக்கும். நாங்கள் வாடகை விடுறதில்ல, எங்கள் சொந்த இது நிலத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். தயவு செஞ்சு விவசாயிகள் எல்லாம் யாருமே இந்த களைக்கொல்லி ஓட்ட அடிக்க வேண்டாம். உடம்புக்கும் கேடு, மண்ணுக்கும் கேடு, நம்மளுக்கும் கேடு. தயவு செஞ்சு இந்த வண்டியை வாங்கி ஓட்டுங்க, எல்லாமே நல்லது.